நண்பர்களே, பல நாட்களாக கதைப்பதிவோடு உங்களை காண வராதமைக்கு மன்னிக்கவும். இன்று நானே எழுதிய ஒரு சிறுகதையை உங்களுக்காக வாசிக்க வந்திருக்கிறேன். கதையின் பெயர் முதல் மரியாதை. கேசவனால அதை ஜீர்ணிக்கவே முடியல. இந்த வருஷம் சேகருக்கு தான் முதல் மரியாதைங்கிற தனது தந்தையோட வார்த்தைகள் கேசவனுடைய காதுகள்ல இடியா இறங்கிச்சு. எப்படி முடியும்? இத்தனை வருஷங்களா அம்மன் கோவில் திருவிழாவில் கேசவனுக்கே முதல் மரியாதை கிடைத்து வந்தது. இந்த வருஷம் சேகருக்கு தான் முதல் மரியாதை என்பதை அவனால் எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? அதுவும் தனது தந்தையே அப்படி பேசியதைத்தான் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் கேசவன் தனது முடிவில் உறுதியாக இருந்தான். என்ன ஆனாலும் தனக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதையை சேகருக்கு விட்டு கொடுக்க போவதில்லை என்பதில் வைராகியமா இருந்தான். அவன் அறியாமலேயே அவனுடைய காதுகள் அடிக்கடி வாசல் பக்கம் போயிட்டு வந்துச்சு. அங்க ஊர் கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை கேசவனுடைய தாயார் குரல் ஒலிச்சது. அந்த குரலும் சேகருக்கு சாதகமா ஒலிக்கவே கேசவன் வெறுப்போட உச்சத்துக்கே போயிட்டான். என்ன அம்மா இவ, தன்னுடைய பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதையை இவ எப்படி பக்கத்து வீட்டு சேகருக்கு விட்டுத்தர முன் வந்தா? கேசவனால தனது பெற்றோர்களை புரிஞ்சிக்கவே முடியல. கேசவனுடைய தந்தை இந்த ஊர் நாட்டாமை என்பதால் அவரை எதிர்த்து இவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனா அவன் மனம் மட்டும் குமுறிக்கொண்டே இருந்தது. என் சம்பந்தப்பட்ட என் மான பிரச்சனை சம்பந்தப்பட்ட முடிவை என் சம்மதம் இல்லாமல் இவர்கள் ஏன் எடுக்கிறார்கள்? குழப்பத்திலிருந்து வெளியே வர முடியாமல் அந்த குழப்பத்திற்குள்ளேயே கண்ணுறங்கி போனான் கேசவன். மாலை ஐந்து மணி. திடுக்கிட்டு கண் விழித்த கேசவன் விரைவாய் சென்று வாசல் பக்கம் பார்த்தான். அந்த தெருவே ஒன்று கூடி விழா கொண்டாட்டத்தில் இருந்தது. எல்லோரும் தெருமுனையில் போடப்பட்டிருந்த அந்த பிரம்மாண்டமான மேடைக்கு முன்னால் அமர்ந்திருந்தார்கள். சற்று நேரத்தில் துவங்கியது பொம்மலாட்ட நிகழ்ச்சி. வள்ளி திருமண கதை. வருடா வருடம் மேடையேறும் அதே குழுதான் இந்த வருடமும் நாடகம் போட்டிருந்தார்கள். ஆனால் கேசவனுக்கு இந்த வருடம் நாடக மேடையை பார்க்கவே அருவருப்பாய் இருந்தது. இன்னும் சற்று நேரத்தில் தனக்கு கிடைக்க வேண்டிய வருடா வருடம் தனக்கு கிடைத்து கொண்டிருந்த முதல் மரியாதை பக்கத்து வீட்டு சேகருக்கு தன் கண் முன்னாலேயே கிடைக்கப் போவதை அவன் மனம் ஏற்க மறுத்தது. அந்த நேரமும் வந்தது. நாடகமும் துவங்கியது. முதலில் விநாயகர் பூஜை போடுவார்கள். மேடையில் நடுநாயகமாய் வைத்திருக்கும் விநாயகருக்கு பொம்மலாட்ட பொம்மை யானை ஒன்று மாலை போடுவது போல் காட்சி துவங்கும். குழந்தைய தூக்கிட்டு வாங்க, நாடகம் ஆரம்பிச்சிடுச்சு என்று பொம்மலாட்ட குழு தலைவர் குரல் கொடுக்க மூன்று வயது சேகர் விநாயகர் வேடம் தரிக்கப்பட்டு மேடையில் அமர்த்தப்பட்டான். அவனுக்கு பொம்மை யானை மாலை போட்டு முதல் மரியாதை செய்தது. நாடகமும் இனிதே துவங்கியது. தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்த கேசவனை, அழக்கூடாதரா செல்லம், இத்தனை வருஷம் பொம்மை யானை உனக்கு தானே மாலை போட்டுச்சு, இப்போ நீ பெரிய பையன் ஆயிட்டேல, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற, சேகர் உன்னை விட சின்ன குழந்தை, இனிமே அவனுக்கு தான் யானை மாலை போடும், நீ அண்ணா தானே, தம்பி பாப்பாக்கு நீ தானே விட்டு கொடுக்கணும் என்ற அம்மாவின் வார்த்தைகள் எதுவும் கேசவனுக்கு புரியவே இல்லை. அவன் பார்வையெல்லாம் மேடையில் விநாயகர் வேடத்தில் அமர்ந்திருந்த மூன்று வயது சேகர் மீதும் அவன் கழுத்தில் பொம்மலாட்ட யானை பொம்மை போட்ட மாலை மீதுமே படிந்திருந்தது. நன்றி.